தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது முன்பு பதிவில் பார்த்த ஆளுருட்டி மலைக்கும் நார்த்தமலைக்கும் இடையில் இருக்கும் ஒரு மலைக்குன்று. இந்த மலைக்குன்று இருந்த இடத்திலும் இங்கே பாழிகள் இல்லை. ஆனால் மலையை ஒட்டிய ஒரு சமத்தரையில் ஆசிவக பெரும் பள்ளி நடந்திருக்கிறது. இங்கே அண்மையில் அண்மையில் நிறைய ஆசிவக பெரும்பள்ளிகள் நடந்ததற்கான தடயங்கள் இருக்கின்றன. மதுரை தமிழ் வளர்த்த அதாவது சங்கம் வளர்த்தது, தமிழ்ச்சங்கம் வளர்த்தது என்றால் இதுதான் தமிழ்ச்சங்கம். ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வளர்த்தெடுத்த ஆசிவக பெரும்பள்ளிதான் அங்கே தமிழும் சொல்லிக் கொடுத்தது, மற்றும் பிற அறிவியல் கலைகளையும் சொல்லிக் கொடுத்தது.